மின்னல் தாக்கி தீப்பற்றி எரிந்த மூன்று கடை மற்றும் பைப் குடோனில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு நேரில் ஆய்வு. சேத மதிப்பீடுகள் கணக்கிடப்பட்டு தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு பேட்டி. திருவண்ணாமலை ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருவண்ணாமலை நகரம் கொசமட தெருவில் கடந்த இரண்டாம் தேதி இரவு இடி மின்னலுடன் கூடிய மழையினால் சைக்கிள் கடைக்கு பின்புறம் உள்ள தென்னை மரத்தில் மின்னல் தாக்கி சைக்கிள் கடை தீப்பற்றி எரிந்தது. இரவு நேரத்தில் நடைபெற்ற இந்த தீ விபத்தினால் அருகே இருந்த எலக்ட்ரிக்கல் கடை, பொம்மை கடை மற்றும் பைக் குடோன் ஆகியவற்றில் தீ மளமளவென பரவியது. இது குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் பதினைந்துக்கும் மேற்பட்ட சம்பவ இடத்திற்கு வந்து இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பற்றி எரிந்த தீயில் தண்ணீர் பீச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தினால் கோடிக்கணக்கில் பொருட்கள் எரிந்து நாசமானது. தீ விபத்து ஏற்பட்ட கடைகளை தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு கடந்த இரண்டாம் தேதி ஏற்பட்ட இந்த தீ விபத்தினால் சைக்கிள் கடை, எலக்ட்ரிக்கல் கடை, பொம்மை கடை மற்றும் விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய பைக் குடோன் ஆகியவை தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது எனவும் இது குறித்து வியாபாரிகள் தொலைபேசி வாயிலாக தனக்கு தகவல்கள் அளித்தனர் எனவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு சேத மதிப்பீடுகளை கணக்கீடு செய்ய சொல்லி இருப்பதாகவும் உடனடியாக சேத மதிப்பு தயார் செய்யப்பட்டு தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நிவாரணம் பெற்று தர உள்ளதாக தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் வி மூர்த்தியுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.
இயற்கை சீற்றம் என்ற அடிப்படையில் இந்த பகுதியில் ஒரு பெரும் காற்று, இடியுடன் கூடிய காற்று ஒன்று இரவு பதினோரு மணி அளவில் இந்த பகுதியில் வீசியதனுடைய அடிப்படையில் நான் நின்று கொண்டு பேசுகின்ற பின்பகுதியில் தென்னை மரத்தில் ஒரு இடி விழுந்தது. அதன் மூலமாக அந்த தென்னை மரம் பற்றப்பட்டு இந்த பகுதியில் மூன்று கடைகள், ஒன்று பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளுக்கு அவர்கள் பயன்படுத்துகிற சைக்கிள் கடை, புதிய புதிய சைக்கிள்கள்லாம் லூதியானாலிருந்து வர வைக்கப்பட்ட சைக்கிள் அவைகளெல்லாம், அதனுடன் தொடர்ந்து பக்கத்தில் இருக்கிற எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட மின்சார சாதனங்கள் உள்ள ஒரு கடை, அதனுடைய தொடர்ச்சியாக குடும்பங்களுக்கெல்லாம் பயன்படுத்துகின்ற பிளாஸ்டிக் பொருள்கள் அதனுடைய கடை. இது அல்லாமல் இதன் பின்பகுதியில் விவசாயிகள் பயன்படுத்துகிற பம்ப் செட்டு அதனுடைய குடோன் ஒன்று அங்கே இருந்தது. ஆக ஒரு குடோன், மூன்று வியாபார ஸ்தலங்கள், இவைகள் இடியின் மூலமாக ஏற்பட்ட அந்த விபத்தின் அடிப்படையில் நூறு சதவீதமும் பொருள்களெல்லாம் எரிந்து விட்டது. எரிந்ததோடு மட்டுமல்ல, அந்த ஜுவாலையினுடைய தாக்கங்கள், நெருப்பினுடைய தாக்கங்கள், அதன் மூலமாக கட்டடங்கள்லாம் அங்காங்கே விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே போடப்பட்டிருக்கிற மேல் பகுதியில் இருக்கிற இரும்பு கூரைகளெல்லாம் முழுமையாக உருகி போய் கிடக்கிறது. எனவே இதை திருவண்ணாமலையில் இருக்கிற வர்த்தக சங்கத்தினுடைய நிர்வாகிகள் என்னிடத்தில் தொலைபேசியிலே தொடர்பு கொண்ட அந்த அடிப்படையிலே நேற்றைய தினம் வாக்குகள் என்ற பகுதியில் பல பணிகள் இருந்த காரணத்தினால் இன்றைய காலை இந்த இடங்கள்லாம் நான் சுற்றி பார்த்தேன். சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரியை அழைத்து உடனே அரசிற்கு இதனுடைய மதிப்பீடுகளெல்லாம் தயார் செய்து மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக அரசுக்கு பரிந்துரை செய்ய சொல்லியிருக்கிறேன். இந்த பரிந்துரைக்கு முன்னால் மாண்பு முதலமைச்சரிடத்தை கவனத்துக்கு கொண்டு வந்து எந்தெந்த வகையிலே அரசாங்கத்திற்கு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்வதற்கு நான் மேற்கொள்ளுவேன்.